Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு கம்மியாக பேபிஸ் வச்சுருக்கிற பேரண்ட்ஸோ இல்லைன்னா ஒன் இயர் கம்மியாக பே பேபிஸ் இருக்கிற பேரண்ட்ஸோ வந்து குழந்தையோட வயிறு சாப்பிட்ட உடனே பெருசாகிடுது, சாப்பிட்டதுக்கப்புறம் சின்னதாகிடுது. ஸோ இதனால ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா, இது எதனால அந்த மாதிரி இப்போ வயிறு பெருசாக தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குழந்தைங்க வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டதும் வயிறு பெருசாகிறதும் நார்மல் ஆகிறதும் இது கம்ப்ளீட்லி நார்மல் தான். ஸோ குழந்தைங்க மோஸ்ட்லி வந்து படுத்து படுக்கிற பொசிஷனில் இருக்கிறனால வயிறு நிறைஞ்சதுமே நமக்கு அது வயிறு கொஞ்சம் ப்ராமினெண்ட்டாக பெருசாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சில நேரங்களில் ஃபீடிங் கொடுத்துட்டு ஒழுங்காக பர்ப் பண்ணலை, ஸோ அது அதனால காற்றுனாலையும் குழந்தையோட வயிறு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்போ இது ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால், ரொம்ப டென்ஸாக வயிறு தொட்டு பார்த்தா கல் மாதிரி இருக்கிறது, இல்லைன்னா குழந்தைங்க அந்த வயிறு உப்பிசமாக இருக்கிறதுனால ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டில் ரொம்ப அதிகமாக அழுறது, இல்லை பெர்சிஸ்டன்ட் வாமிட்டிங், நல்ல ஃபோர்ஸ்ஃபுல்லாக வாமிட்டிங் வருது. ஸோ அப்படி எதுவும் இருந்ததுன்னு சொன்னால் இது வந்து அப்நார்மல். அப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். அது இல்லாமல் ஃபீடிங் கொடுத்த உடனே வயிறு பெருசாகிறதும் கொஞ்ச நேரத்தில் டைஜஸ்ட் ஆனதும் வயிறு நார்மல் ஆகிடுது, பேபி அதர்வைஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்கன்னு சொன்னால் இது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. Thank you.